ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். ரம்ய ஜாமாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்ம சப்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமுच्युतपदाम्बुजयुग्मरुक्मं व्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया भूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य न कुलपतेरुहुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं शरश्च महताह्वय भटनाथ श्रीभक्तिसारकुलशेखर योगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அருள் செய்ய வேண்டும் தெளிவுகள் அருளி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்து நந்தைக்கே. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் இந்த சம்சாரத்திலே இருக்கக்கூடிய ஆத்மாக்களை உஜ்ஜீவனம் அடைவிக்க வேணும் என்ற குறிக்கோளை கொண்டு பல பல முயற்சிகளை செய்கிறான். அவன் பரமபதத்திலே நித்தியவாசம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஸ்ரீ வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய பரமபதம், அங்கே எப்பொழுதும் எழுந்தருளியிருக்கிறான். ஸ்ரீதேவி நாச்சியார், பூமி தேவி நாச்சியார், நீலாதேவி நாச்சியார், நித்தியசூரிகள், முக்தர்கள் அனைவரும் அவனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவனுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஆனந்தமாக அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இங்கே லீலா விபூதியிலே இந்த சம்சாரத்திலே இந்த நித்தியசூரிகளையும் முக்தர்களையும் போலே பிராப்தியுடைய ஆத்மாக்கள் அவர்களுக்கு பகவானை அடைந்து தொண்டு பண்ணி அனுபவிப்பதற்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே உரிமையுடைய ஆத்மாக்கள் இந்த சம்சாரத்திலே பலரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களே. பல பல பிறவிகளை எடுத்து மீண்டும் மீண்டும் இந்த உலகிலே பிறந்து பல துன்பங்களை அனுபவித்து அது துன்பம் என்று கூட தெரியாமல் இந்த உலகிலே வாழ்ந்து வருகிறார்களே, இவர்களுக்கும் அந்தமில் பேரின்பம் என்று சொல்லக்கூடிய, அந்தமில் பேரின்பம் என்றால் அந்தம்னா முடிவு, இல் என்றால் இல்லாத, பேரின்பம் என்றால் உயர்ந்த ஆனந்தம். இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆனந்தம் எல்லாம் குறைவுபட்ட ஆனந்தங்கள்.
பெரிய ஆனந்தம் இருக்கு, நமக்கு தான் கிடைச்சிருக்குன்னு நினைச்சு அனுபவிச்சுட்டே இருப்போம். அப்பவே ஒரு துக்கம் வந்துடும். அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுதே துக்கம் வரும். அது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஆனந்தம். அதுக்கு மேலே அந்த அனுபவமும் நீண்டு இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு மணி நேரம் ஆனந்தம், 2 மணி நேரம் ஆனந்தம், ஒரு நாள் ஆனந்தம், 2 நாள் ஆனந்தம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஏதோ ஒரு துக்கம் வருகிறது. இப்படித்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பமானது இருக்கிறது. ஆனால் பரமபதத்திலே நமக்கு அந்தமில் பேரின்பம், முடிவில்லாத பேரின்பம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அந்தமில் பேரின்பத்தை அனுபவிப்பதற்கான பிராப்தி, உரிமை அது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் இருக்கிறது. ஆனால் அப்படி ஒரு உரிமை தங்களுக்கு இருக்கு என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் இதெல்லாம் எம்பெருமானுக்கு நன்றாக தெரியும். பகவான் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் இப்படி கஷ்டப்படுகிறார்கள், நம்மோடே இந்த பரமபதத்திலே இருப்பவர்கள் நன்றாக ஆனந்தமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கும் லீலாபூதியிலே சம்சாரத்திலே இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் இந்த நன்மை கிடைக்க வேண்டும் என்று பார்த்து பகவான் பல பல உபகாரங்களை பண்ணுகிறான். அப்படிப்பட்ட அந்த உபகார பரம்பரை வரிசையாக அவன் பண்ணக்கூடிய பல பல உபகாரங்கள், அதிலே மிக உயர்ந்ததாக சொல்லப்படுவது எம்பெருமான் அர்ச்சாரூபத்திலே வந்து இந்த உலகத்திலே எழுந்தருளியிருப்பது. கோயில்களிலும் கிரகங்களிலும் மடங்களிலும் திருமாளிகைகளிலும் எம்பெருமான் சிலாரூபத்திலே அர்ச்சா வடிவத்திலே வந்து எழுந்தருளியிருக்கிறான். அப்படி அவன் வந்து எழுந்தருளி இருக்கும் பொழுது அவனுடைய பெருமைகள் எல்லாம் குறைந்து விடுகிறதா? இங்கே ஒரு சிலை வடிவிலே தானே இருக்கான். இந்த சிலை வடிவிலே இருந்தால் அவனாலே எல்லா சக்தியையும் வெளிக்காட்ட முடியுமா? எல்லா செயல்களையும் அவனாலே பண்ண முடியுமா என்று நமக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அந்த சந்தேகத்துக்கு தேவையில்லாதபடிக்கு பல இடங்களிலே ஆழ்வார்கள் இதை நன்றாக எடுத்து விளக்கியுள்ளார்கள். பரமபதத்திலே எம்பெருமான் எப்படிப்பட்ட பெருமையோடே இருக்கிறானோ அதே பெருமையோட இந்த உலகத்திலே இருக்கிறான், அதே சக்தியோடே இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அவனுக்கு அர்ச்சாவதாரத்திலே அதிக பெருமை. எதனாலே என்றால் பரமபதத்திலே அவனுடைய சில குணங்கள் எல்லாம் பகல் விளக்கு போலே இருக்கும். இப்போ பகல் நேரத்தில் விளக்கு போட்டால் என்ன பிரயோஜனம்? ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. அதே இருட்டறையில விளக்கு போட்டால் நிறைய பிரயோஜனம் இருக்கும். பரமபதத்திலே எம்பெருமானுக்கு வாத்சல்யம் என்ற குணம் அது இருக்குங்கிறது எப்படி அவன் காட்ட முடியும்? வாத்சல்யங்கிற குணம்னா என்னது? ஒரு தாய் பசு தன்னுடைய கன்றினிடத்திலே காட்டக்கூடிய அன்பு, அந்த கன்றினுடைய அழுக்கையை நக்கி நக்கி போக்கக்கூடிய அந்த அன்பு, அதுக்கு வாத்சல்யம் என்று பெயர். அந்த குணத்துக்கு தான் வாத்சல்யம்னு பெயர்.
அதாவது தோஷத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வது, தனக்கு வேண்டியவர்களுடைய தோஷத்தை விரும்பி ஏற்றுக்கொள்வது, அதுதான் வாத்சல்யம் என்று சொல்லப்படுகிறது. இப்போ பரமபதத்தில் இந்த வாத்சல்யங்கிற குணத்தை அவன் காட்ட முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஏன் இல்லை? அங்கே தோஷம் உடையவர்களே இல்லையே. அங்கே போனாலே எல்லாருமே இந்த தோஷங்கள் எல்லாம் நீக்கப்பட்டு தான் அங்கே போகிறார்கள். முக்தி அடைகிறார் என்றால் ஒருத்தர் அவருக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் போய், முக்கியமான தோஷம் எது? இந்த உடம்பு தான் முக்கியமான தோஷம். நாமெல்லாம் என்ன நினைப்போம், இந்த உடம்புல நமக்கு வியாதி இருக்கு, உடம்புல தோஷம் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் ஆழ்வார்கள் என்ன சொல்கிறார்கள், உடம்பே வியாதி, உடம்பே தோஷம். அதுதான் ஆழ்வார்களுக்கும் நமக்கும் வித்தியாசம். ஏன்னா இந்த உடம்பு இருக்கிறதுனால தான் நம்மளாலே பகவானை நேரே முழுமையாக அனுபவிக்க முடியறதில்லை. அப்படி இருக்கிறதுனாலே இந்த தோஷங்கள் எல்லாம் நமக்கு இந்த உலகத்துல இருக்கு. ஆனா ஒருத்தர் முக்தி அடைகிறார்னா முதல்ல இந்த உடம்பை எம்பெருமான் கழிக்கிறான் இங்கே. அதுக்கு மேலே அவனுக்கு இருக்க அந்த முக்தி அடைபவனுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், அதாவது இது ஸ்தூலமான சரீரம், இதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஸ்தூலமான சரீரம் போகும்பொழுது அது கழிந்து விடுகிறது. சூக்ஷ்ம சரீரம் இருக்கிறது, அதாவது இவனுடைய மனசு, இந்திரியங்கள், அதெல்லாம் சூக்ஷ்ம சரீரம்னு சொல்லப்படும். அது ரொம்ப சூக்ஷ்மமா கண்ணுக்கு தெரியாம நுண்ணியதா இருக்கும். அது இவனுக்கு இங்கிருந்து முக்தி அடைகிறான் என்றால் அர்ச்சிராதி கதி என்று ஒரு கதியிலே போவான். நல்ல வெளிச்சம் இருக்கக்கூடிய கதி. அந்த கதியிலே அவன் இங்கிருந்து போவான். போய் கடைசியாக அவன் விரஜா நதியினுடைய கரைக்கு சென்று அடைவான். இந்த விரஜைங்கிற நதி தான் சம்சாரத்தையும் பரமபதத்தையும் பிரித்து கொடுக்கக்கூடிய நதி. அந்த விரஜை நதியிலே இவன் குளிக்கும் பொழுது அவனுடைய சூக்ஷ்ம சரீரமும் போய்விடுகிறது. அப்போ மனசு, இந்திரியங்கள், அதில் தான் இன்னும் சில தோஷங்கள். இப்போ மனசே தோஷம் இருக்கே. இப்போ நமக்கு உடம்புல தோஷம் இல்லைன்னா கூட சில பேருக்கு மனசில் தோஷம் இருக்கும். அந்த தோஷங்கள் எல்லாம் அந்த மனசை கழிப்பதன் மூலமாக அவனுக்கு போக்கப்படுகிறது. அப்போ ஆத்மா மட்டும் அந்த பக்கம் விரஜைக்கு அந்த பக்கம் பரமபதத்திலே வெளியிலே வரும்பொழுது ஆத்மா மட்டும் வருகிறான். அதற்கு பிறகு அவனுக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு தேகம் கிடைக்கிறது. அந்த பரிசுத்தமான தேகம்தான் அப்ராகிருத்தமான தேகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தில் நம்முடைய தேகம் எல்லாம் பஞ்சபூதங்களாலே பண்ணப்பட்டது. அதே பரமபதத்தில் இருக்கக்கூடிய தேகமானது பஞ்ச உபனிஷத்தாலே பண்ணப்பட்ட தேகமாக இருக்கும். அது அவனுக்கு கிடைக்கிறது. அதை பெற்ற பிறகு அவன் நிரந்தரமாக எம்பெருமானை சென்று அடைந்து எப்பொழுதும் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆக எதுக்காக சொல்ல வந்தோம்னா, இந்த தோஷங்கிறது இந்த உலகத்துல தான் இருக்கு. அப்ப பகவான் வாத்சல்யங்கிற குணத்தை காட்டணும்னா எங்க காட்ட முடியும்? இங்கே தான் காட்ட முடியும். அதுக்காக தான் எம்பெருமான் இந்த உலகத்திலே தானும் வந்து அவதரிக்கிறான். அது விபவாவதாரங்கள், ராமகிருஷ்ணாதி பல அவதாரங்களை பண்ணுகிறான். அதே போல அர்ச்சாவதாரங்களையும் பண்ணுகிறான். ஒரு விஷயம் வேடிக்கையா சொல்லுவார்கள்.
ஒரு ஆத்மா இருக்கான். அந்த ஆத்மாவுடைய பிறப்புக்கு எல்லை உண்டு. என்னைக்காவது ஒரு நாள் அவன் மோட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஆத்மாவாக இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் மோட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவனுடைய பிறவிக்கு எல்லை இருக்குது. ஆனால் பகவானுடைய பிறவிக்கு எல்லையே கிடையாது. அவனுடைய அவதாரங்களுக்கு எல்லையே கிடையாது. ஏனெனில் இந்த ஆத்மா மோட்சத்துக்கு போயிடுவான், ஆனால் இவனை தவிர இன்னும் கோடி கோடி ஆத்மாக்கள் இந்த சம்சாரத்தில் இருப்பார்களே, அவர்களை உஜ்ஜீவனம் அடைவிக்கணும்னா எம்பெருமான் திரும்பவும் பிறந்துதான் ஆகணும். ஆக நம்முடைய பிறவிக்கு கூட ஒரு முடிவு இருக்கும், ஆனால் அவனுடைய பிறவிக்கு முடிவே கிடையாது என்று சொல்லுவார்கள். அப்படி அந்த எம்பெருமான் வந்து அர்ச்சாவதாரமாக பல இடங்களிலே எழுந்தருளியிருக்கிறான். அந்த அர்ச்சாஸ்தலங்களிலே மிக மிக முக்கியமான ஸ்தலமாக திருவேங்கடம் என்கிற திவ்யதேசம் கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி சொல்லும் பொழுது, மந்திமாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் அரங்கத்தரவினையான் என்று அமலனாதிபிரானிலே திருப்பாணாழ்வார் அனுபவிக்கிறார். இந்த பாசுரத்தினுடைய வியாக்கியானத்தை சொல்லுவார்கள். எம்பெருமான் எப்படி இருக்கிறான்னா நடுவிலே இருக்கான், அதாவது மலைக்கு மேலே இருக்கான். மலைக்கு மேலே இருக்கிறதுனாலே மேலிருந்து வரக்கூடியவர்கள் நித்திய சூரிகள் கூட எம்பெருமானை வந்து அங்கே சேவித்து போகிறார்கள். கீழே இருந்து போகக்கூடியவர்களும் இங்கிருந்து போய் அங்கே சேவிக்கிறார்கள். நடுவிலே ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கான். அது அவனிடத்தில் இருக்கிற ஒரு தனித்தன்மையான ஒரு விஷயம். அப்படி அந்த எம்பெருமான் அந்த திருவேங்கடத்திலே பூலோக வைகுண்டம் என்று திருவேங்கடமும் கொண்டாடப்படுகிறது. திருவரங்கம் பெரிய கோயிலும் பூலோக வைகுண்டம் என்று கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமையுடைய ஸ்தலமாக அந்த திருவேங்கடம் அமைந்திருக்கிறது. அந்த திருவேங்கடத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அங்கிருந்தால் மட்டும் போதாது, நாம் இன்னும் பல இடங்களில் இருக்க வேண்டும் என்று பல இடங்களிலே கோயில் கொள்கிறான். அப்படித்தான் இங்கேயும் திருவேங்கடமுடையான் ஸ்ரீனிவாசன் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த சந்நிதியிலே நாம் சேர்ந்து இப்படி ஒரு கோஷ்டியாக அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு இன்றைய தினம் கிடைத்திருக்கிறது. எம்பெருமான் விஷயத்திலே நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு எம்பெருமான் பிரயத்தனப்பட்டு நமக்காக அர்ச்சாவதாரம் வரைக்கும் வந்திருக்கிறான். நாம் எல்லாம் என்ன நினைப்போம், பொதுவாக பகவானை அடையிறதுக்கு நான் பல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம் எப்போவுமே. ஆனால் உண்மையிலே பார்த்தா எம்பெருமான் தான் நம்ம அடைவதற்கு அனாதி காலமாக பல பல முயற்சிகளை பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அந்த முயற்சியினுடைய பலனாகத்தான் நாம் இப்பொழுது எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றி இருக்கிறோம். இன்னைக்கு நாம் எம்பெருமானை பரதெய்வம் என்று ஒத்துக்கொள்கிறோம், அவனையே தஞ்சம் என்று சொல்லுகிறோம்னா அது நம்முடைய முயற்சினாலே இல்லை, அவனுடைய முயற்சினாலே நமக்கு அது கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமானிடத்திலே நாம் சரணாகதி பண்ணுகிறோம். இந்த சரணாகதி பண்ணும் பொழுது ஒரு விசேஷமான பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது, மற்றவர்களுக்கு கிடைக்காத பாக்கியம். எத்தனையோ உபாயங்கள் பகவானை அடைவதற்கு சாஸ்திரத்திலே காட்டப்பட்டுள்ளது. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், திருநாம சங்கீர்த்தனம், திருமாலை கட்டுகை, திருவிளக்கெரிக்கை, சந்நிதிகளை பெருக்கி கைங்கரியம் பண்ணுவது, அவதார ரகசிய ஞானம், அதே போல புருஷோத்தம வித்யை, இப்படி பல பல வழிகள் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு பகவானை அடைவதற்கு. அவற்றையெல்லாம் விட சிறந்த வழியாக இந்த சரணாகதி என்கிற மார்க்கம் காட்டப்படுகிறது. சரணாகதி என்பது என்ன? பகவானுடைய திருவடிகளை பற்றி நீயே எனக்கு உபாயம், உன்னுடைய திருவடிகளே எனக்கு உபாயம், அதை தவிர வேறு உபாயம் இல்லை என்று சொல்வதுதான் சரணாகதி. அது வாயால சொல்லணும்னா அது கூட தேவையில்லைங்கிற மனதாலே நினைக்கிறோமே அதுதான் சரணாகதி. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஊமையாக இருந்தால் எப்படி சரணாகதி பண்ண முடியும்? வாயால சொல்றதுதான் சரணாகதின்னு சொன்னால் இப்போ ஊமையாக இருந்தால் அவரால் சரணாகதியே பண்ண முடியாது. இல்லை கீழே விழுந்து சேவிச்சு திருவடிகளை பிடிச்சிட்டு கெட்டியாக பிடிச்சிட்டு விடாமல் தேவரையுடைய திருவடிகள் தான் எனக்கு தஞ்சம் அப்படின்னு சொல்லணும், அதுதான் சரணாகதின்னு சொன்னால் அப்போ கை இல்லாதவர் எப்படி பண்ண முடியும்? அதனாலே இந்த சரணாகதிங்கிறதே ஒரு மானச வியாபாரம். வியாபாரம்னா செயல்னு அர்த்தம். நம்ம வியாபாரம்னா தொழில்னு நம்ம பார்க்கணும், அது வேற. சம்ஸ்கிருதத்தில் வியாபாரம்னா செயல்னு அர்த்தம். அப்போ இந்த சரணாகதிங்கிறதே ஒரு மானசமான செயல். நமக்கு மகா விஸ்வாசம் ஏற்பட வேண்டும். இந்த பகவான் தான் நமக்கு எல்லாம் என்று ஒரு மகா விஸ்வாசம் ஏற்பட வேண்டும். இந்த விஸ்வாசம் ஏற்படுறது சுலபமா என்றால் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எத்தனையோ பிறவிகளுக்கு பிறகு எத்தனையோ கோடி ஆத்மாக்களிலே ஒரு ஆத்மாவுக்கு தான் அந்த விஸ்வாசம் ஏற்படுகிறது. அது பகவான் ஏற்படுத்துகிறான். அவனுடைய பல பல காலமாக பண்ணக்கூடிய அந்த முயற்சிகள் ஒரு வழியாக ஏதோ ஒரு சமயத்திலே இந்த ஆத்மாவுக்கு ஒரு காலத்திலே அவனே யோசிக்கிறான் ஆத்மாவே, நாம் யார்? எல்லாம் ஸ்ரீவசன பூஷணம் போன்ற கிரந்தங்களை எடுத்து அழகாக காட்டியிருக்கான். நான் யார், நான் பண்றது என்ன, எதுக்காக வாழ்கிறேன், இப்படியெல்லாம் சில கேள்விகள் தோன்றுகிறது. அப்படி தோன்றும் பொழுது அந்த பகவான் அவனுக்கு காட்டிய அந்த வழி, அதை கெட்டியாக பிடித்து கொண்டான் என்றால் அவனுக்கு அது ஏற்படுகிறது. இப்படி யோசிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு, இதெல்லாம் எதுக்கு நம்ம யோசிக்கணும், எல்லாரும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாமும் அதை போல வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு நம்ம விட்டுட்டோம்னா அந்த பாக்கியம் நமக்கு இல்லாமல் போயிடும். இதுதான் அந்த சரணாகதிங்கிறது யாருக்கு பலிக்கிறதுனா, எந்த ஆத்மா எம்பெருமான் அப்படியே தூண்டிகிட்டே இருக்கான் உள்ளேருந்து, அந்த தூண்டிகிட்டே இருக்கும்பொழுது அதை பிடிச்சிக்கிறவனுக்கு ஆத்மாவுக்கு இது பலிக்கிறது, பிடிக்காம விடுபவனுக்கு அது இழந்து போய்விடுகிறான். அதுக்காக எம்பெருமான் அவனுடைய முயற்சியை விட போறதில்லை. திரும்பவும் அவனை எப்படியாவது அவனுக்கு உணர்த்தலாமா உணர்த்தலாமான்னு அவன் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய இந்த சரணாகதிங்கிறடைய பெருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இத்தனை உபாயங்கள் பார்த்தோம், கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். இப்போ இதில் எல்லா உபாயங்களிலேயும் எம்பெருமானை அடைவதற்கு வழி இருக்கு. ஆனால் அதில் ஏதேதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும்.
அது என்ன குறைபாடுகள்னு பார்த்தா, இப்போ கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா அது திரைவர்ணிகர்கள் தான் பண்ண முடியும், புருஷர்கள் தான் பண்ண முடியும். ஏன்னா கர்மயோகம் பண்ணணும்னாலே யாக யஜ்ஞங்கள் பண்ணணும், அவன் நல்ல வேதாந்தங்களை கற்றுக்கணும், அது சொன்னபடிக்கு தியானம் பண்ணணும். இப்போ இதெல்லாம் வேத வேதாந்தம் படிக்கணும், யாக யஜ்ஞங்கள் பண்ணணும்னா அவனுக்கு உபநயனம் ஆயிருக்கணும். இது பிராமண சத்திரிய வைசியர்களுக்கு தான் உபநயனம், புருஷர்களுக்கு தான். அப்போது ஸ்திரீகள் சூத்திரர்களுக்கெல்லாம் இதில் வாய்ப்பு இல்லாமல் போயிடுறது. சரி, திருநாம சங்கீர்த்தனம் எடுத்துக்கலாமே அப்படின்னா அதிலே வேறு சில தோஷங்கள் வருது. என்னன்னா நம்முடைய முயற்சியாலே பண்ணப்படுகிறது என்பது அந்த திருநாம சங்கீர்த்தனத்திலே வரக்கூடிய தோஷம். என்னதான் இருந்தாலும் இப்போ நாம சங்கீர்த்தனம்னா யார் பண்றா? நான் தான் பண்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். நான் பண்றேன், நான் நாம சங்கீர்த்தனம் பண்றேன் எண்ணம் வரும். ஆக ஒரு பக்கத்துல பார்த்தா உபாயங்களிலே அதிகாரம் தேவைப்படுது, இன்னொரு பக்கத்தை பார்த்தா அதிலே நான்கிற இந்த எண்ணம் இருக்கு. இப்போ எந்த உபாயத்தை பார்த்தாலும் இதில் ஏதாவது ஒன்றத்துல போய் அடிபட்டு போகும். இதை தவிர இன்னும் சரணாகதிக்கும் மற்ற உபாயங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இருந்தாலும் முக்கியமாக இந்த ரெண்டு விஷயங்களை பார்த்தோம்னாலே எல்லா உபாயங்களும் ஒரு பக்கம், இந்த தோஷம் இல்லாத உபாயமான சரணாகதி ஒரு பக்கம். ஏன்னா இந்த சரணாகதியில இப்போ நமக்கு தோணும், நான் போய் சரணாகதி பண்றதுனால தானே எனக்கு பெருமாள் பலன் கொடுக்குறார், அப்போ நான் பண்றேனேங்கிற எண்ணம் வரும். ஆனால் அந்த சரணாகதியே என்னது விளக்கமே, நீயே எனக்கு உபாயமாக இருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறது தான் சரணாகதி. அப்போ இதில் நான் பண்றேங்கிறது என்ன இருக்கு? நீ தான் உபாயமாக இருக்குங்கிறது சொல்றோம், அதுதான் பிரார்த்தனையே. அப்படி இருக்கும்போது அப்போ நான் பண்றேங்கிற அந்த எண்ணம் அதில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அதுவும் தோஷம்தான். ஆக இந்த சரணாகதியும் சொல்றதே ஏன்னா அது விளக்கமே என்ன ஆயிடுது, நீ தான் உபாயம் ஆகிறதுனாலே இதில் நாம் பண்றதுங்கிறது கிடையாது. அப்போ நான் இப்போ சரணாகதி பண்ணினேன்னு சொல்றேனே, அது என்னன்னா நான் சரணாகதி பண்ணுவதுங்கிறது என்னுடைய தன்மை, இயற்கையான தன்மை. பகவானுக்கு அடிமைன்னா என்ன பண்ண முடியும்? அவங்க திருவடிகளை பற்றி நீ தான் எனக்கு சொல்ல முடியும். இதை வந்து நம்ம உபாயமாக வழியாக கொள்ள முடியாது. நான் பண்றேங்கிற அந்த எண்ணம் அதில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படி நம்முடைய பெரியோர்கள் எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட சரணாகதி மார்க்கத்தை தான் நமக்கு நம்முடைய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் காட்டியுள்ளார்கள். அந்த சரணாகதியை பூர்த்தியாக நம்மாழ்வார் யாரிடத்தில் பண்ணினார் என்றால் திருவேங்கடமுடையானிடத்தில் பண்ணினார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகழ் போலாய் உலகமுடையாய் என்னை ஆழ்வானே நிகழ் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியே உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னு பூர்ணமான சரணாகதி. பிராட்டியை புருஷகாரமாக பற்றிக் கொள்கிறார். ஒரு சரணாகதி பூர்த்தியா இருக்குங்கிறதுக்கு என்னென்ன அடையாளங்கள்? பிராட்டியுடைய புருஷகாரம் வேணும். பிராட்டியை முன்னிட்டு கொண்டு தான் நாம் சரணாகதி பண்ணணும். பெருமாளிடத்துல நேரே நாம் போய் சரணாகதி பண்ணக்கூடாது, பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பண்ணணும். நம்முடைய குறைகளை சொல்லிக்கொள்ள வேண்டும்.
புகழொன்றில்லா அடியேன் ஆழ்வார் சொல்ற, எனக்கு வேறு தஞ்சமே யாரும் இல்லையே, நீ தான் இருக்கிறாய். அதே போல எம்பெருமானுடைய குண கீர்த்தனங்களை பண்ணணும். எம்பெருமானுக்கு என்னென்ன உயர்த்திகள் இருக்கு அதெல்லாம் சொல்லணும். அதுதான் சொல்ற, நிகழில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகழ் அமர முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே என்று எம்பெருமானுடைய குணங்களை எல்லாம் எடுத்து காட்டுறார். இந்த 4 வாக்கியத்தினாலே 4 குணம் தெரியுது. வாத்சல்யம், சுவாமித்யம், சௌஷீல்யம், சௌலபியம்ங்கிற 4 குணங்கள். நிகழில் புகழாய்ங்கிறதுனாலே நிகரில்லாத புகழை உடையவன். புகழ்னா புகழப்படுவது புகழ், குணம். குணத்தை தானே புகழ்வார்கள். இவர் ரொம்ப வள்ளலா இருக்கார், அப்ப அந்த வள்ளல் தன்மைங்கிறது குணம், அதைத்தான் புகழ்வார்கள். அதான் புகழப்படுவது புகழ். இந்த இடத்துல நிகரில் புகழாய்னா நிகரில் குணத்தை உடையாய்னு அர்த்தம். இப்போ உயர்ந்த குணமானது எது? அதான் வாத்சல்யம். ஏன்னா வேற யாரிடத்துல அந்த குணம் இருக்க முடியாது. பகவான் ஒருத்தன் தானே எல்லாருக்கும் தாய் தந்தையா இருக்க முடியும். வேற யாருமே உண்மையான தாய் தந்தையா இருக்க முடியாது. அதனால யாரிடத்துல அந்த வாத்சல்யங்கிற குணம் இருக்க முடியாது. ஏதோ ஓரளவுக்கு. இப்போ நமக்கு அப்பா அம்மா இருக்கா, நம்ம அப்பா அம்மா நம்ம இடத்துல அன்பு காட்டுவாங்க, அந்த வாத்சல்யங்கிறது காட்டுவாங்க. அது ஓரளவுக்கு தான் இருக்கும். அடியனுக்கும் பையன் இருக்கான், அந்த பையனிடத்துல வாத்சல்யம் காட்டுவேன். வாத்சல்யம்னு அந்த குற்றத்தை குணமாக எடுத்துக்கொள்வது. இப்போ பையன் தப்பு பண்ணா கூட நான் போய் நம்ம பையன் தான் தப்பு பண்ணுறான் அப்படின்னு விடுவேன். அதுக்குன்னு என் கழுத்தை வெட்ட வந்தான்னா நம்ம பையன் தானே பண்ணுறேன் விடுவேனா? ஆனால் எம்பெருமான் விடுவான். ஏன்னா அவனுடைய தன்மை அப்படிப்பட்டது. அவன் உண்மையாகவே இப்போ நாமெல்லாம் கர்மத்தினாலே தந்தை தாயா இருக்கும். ஆனால் அவன் அப்படி இல்லை. அவனுக்கும் வேற வழி இல்லை, நமக்கும் வேற வழி இல்லை. அவன் தான் நமக்கு அப்பா, அவன் தான் அம்மா, நாம தான் அவனுக்கு பிள்ளை. அது எல்லாருக்கும் பொதுவான குணம். அதனால அந்த வாத்சல்யங்கிற குணம் அவனுக்கு தான் பூர்த்தியா இருக்கும். அதனால தான் நிகரில் புகழாய், ஒப்பில்லாத வாத்சல்யத்தை உடையவனே. உலகம் மூன்றுடையாய், அதான் சுவாமித்துவம். எல்லா உலகத்துக்கும் சுவாமியே. என்னை ஆழ்வானே, அது சௌசீல்யம். என்னோட வந்து பழகி என்னை ஆட்சி செய்கிறாயே. சௌசீல்யம்னாலே உயர்ந்தவர் தாழ்ந்தவர்களிடத்தை பழகும் பொழுது காட்டக்கூடிய வித்தியாசம் இல்லாமல் பழகக்கூடிய தன்மை. ஒரு பெரிய ஜனாதிபதி இருக்கார், அவர் ஒரு அடி நிலையில கீழ்நிலையில வேலை பார்க்குறவங்க ஒருத்தர், அவரிடத்துல அன்போட பழகினார்னா அதை சௌசீல்யம்னு சொல்லுவார். பரவாயில்ல, வித்தியாசம் பார்க்காம பழகுறாரு அப்படின்னு. அதுதான் சௌசீல்யம். அது எங்கே தெரியுது? என்னை ஆழ்வானே, நான் எவ்வளவு தாழ்ந்தவன், என்னை போய் ஆள வந்திருக்கேனே அப்படின்னு சொல்றார். அடுத்தது சௌலபியம். நிகழ் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, அர்ச்சாவதாரத்தில் இருக்கானே திருவேங்கடத்தானாக, அதுதான் சௌலபியம். எளிதிலே பற்றப்படும் விதத்திலே இருக்குது. சௌலபியம்னா ரொம்ப சுலபமாக போய் அவன் பற்றலாம். அர்ச்சாவதாரத்தை நேரே கண்ணுக்கு தெரியும்படிக்கு இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையில அவனுடைய எளிமையினுடைய எல்லை நிலம், எளிதிலே போய் பற்றப்படக்கூடிய அந்த எல்லை நிலம். ஆக இந்த 4 குணங்களை கொண்டாடுகிறார். இதெல்லாம் நாம் சரணாகதி பண்ணணும்னா பிராட்டிய புருஷகாரம் வேணும், நம்முடைய குறைகளை சொல்லிக்கொள்ள வேண்டும், எம்பெருமானுடைய குணங்களை சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு அவனை தஞ்சம் என்று அவனுடைய திருவடிகளை பற்ற வேண்டும். இதெல்லாம் நம்மாழ்வார் இந்த அகலகில்லேன் என்கிற பாசுரத்திலே ரொம்ப ஸ்பஷ்டமாக பண்ணியிருக்கார். அதனால் இதுதான் பூர்ணமான சரணாகதி என்று திருவாய்மொழியிலே கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்தது அந்த சரணாகதி. அப்படி சரணாகதி பண்ணினவர்கள் எப்படி வாழணும்? சரணாகதர்களாக வாழணும். பகவானை மட்டுமே தஞ்சமாக பற்றி அவனுடைய கையையே எதிர்பார்த்திருப்பவர்களாக இருக்கணுமே தவிர நம்முடைய முயற்சியாலே எதையும் நாம் சாதிக்க பார்க்கக்கூடாது.
அதே போல உத்தம ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்றால் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லது பண்ணதே நினைத்து கொண்டு, எப்பொழுதும் மற்றவர்களிடத்திலே குற்றத்தை பார்க்காமல், எப்பொழுதும் நல்ல எவ்வளவு முடியுமோ நம்மால் ஆன கைங்கரியங்களை பண்ணி அகங்காரம் மமகாரங்கள் இல்லாமல் நல்ல விதத்திலே ஒரு சமூகமே பாராட்டும்படிக்கு இருக்க வேண்டும். எம்பெருமானாருடைய வைபவத்தில் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவார்கள். எம்பெருமானாரிடத்திலே வாதம் கூட பண்ணுவார்களா சில பேர், ஆனால் அவரை யாராலும் வெறுக்க முடியாது. அப்படிப்பட்ட தன்மையை உடையவர். அவர் வாதத்தில் ஜெயிச்சாலும் சரி, அவரிடத்துல இல்லை அவரிடத்துல நான் வாதம் பண்ண மாட்டேன்னு சொல்லி விலகி போனாங்க, ஆனால் அவரை யாரும் வெறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தன்மையை உடையவர் எம்பெருமானார் என்று சொல்லுவார்கள். அதே போல ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சரணாகத்தர்கள்னா அப்படி இருக்க வேண்டும் என்பது காட்டப்படுறது. திருவேங்கடமுடையான் சன்னதியாக இது ஒரு 4 விஷயம் பகிர்ந்து கொள்ளலாம்னு இந்த சரணாகதியை பற்றியும் திருவேங்கடமுடையான வைபவத்தை பற்றியும் கொஞ்சம் பகிர்ந்து கொண்டேன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.